Hi guys, welcome back to Mr. CHP. நான் தான் Mr. CHP பேசுறேன். ஓகே, இன்னைக்கு என்ன விளையாட போறோம்னா God of War. Yeah, God of War விளையாட போறோம். God of War. அதாவது ஸ்கூல் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் வந்து என்னாச்சுன்னா அது ரெக்கார்ட் பண்ண விட மாட்டேங்குது. அந்த ஸ்கூல் நான் பாருங்க, கோஸ்ட் கேம். அது வந்து அந்த ஸ்கூல் மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ண விடுது, மற்ற எதையும் ரெக்கார்ட் பண்ண விட மாட்டேங்குது. அதனாலவே கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணா விளையாட செட் ஆகுது, ரெக்கார்ட் பண்ண விட்டாலும். அதனால அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா காட் ஆஃப் வார் விளையாட போகிறோம். யா, காட் ஆஃப் வார் விளையாட போகிறோம். Sound okay okay select. Okay, நல்ல காட் ஆஃப் வார் விளையாட போலாமா? நம்மள்ட்ட வந்து ஜாய்ஸ்டிக் இல்லை, ஸோ வந்து இது கீபோர்டு தான். ஜாய்ஸ்டிக் இல்லாத காரணத்தினால் நம்ம வந்து எப்படி என்ன பண்ண போகிறோம்னா கீபோர்டு தான் ஆட போகிறோம். பேக் ஆகுது, அதனாலே கொஞ்சம் அப்படி இப்படி ஆடுவேன். ஜாய்ஸ்டிக் இருந்தா பயங்கரமாலாம். ஓகே, ஸ்டார்டிங் வந்து கிரேட்டோஸ் டேக் ஸ்பேஸ் அவங்க ஒலிம்பிக். ஓகே, இன்னும் எப்போ நடக்குதுன்னு தெரியல, இது என்ன கதைன்னு தெரியல. ஃபைனலி ஒலிம்பியஸ் மலையை எடுத்தாச்சு. ஜீஸ் சாவடிச்சாச்சா? ஏரிஸ் பஸ். ஓ ஏரிஸ், ஓகே, அவனை சாவடிச்சு இப்போ உட்காந்துருக்காது. ஓ போர்க்கடவுள் ஜெயிச்சிட்டார். ஓகே ஓகே, விஷன் வருது ஏதோ. ஓகே, அம்மா கிரேட்டோஸ் ஹெல்ப் மீ, காப்பாத்து மகனே. செத்து கிடக்குறா. ஓ ஓகே ஓகே, இந்த விஷயம் வந்து ஓ ஆமா ஆமா, இது வந்து அவங்க அம்மா காப்பாத்தணும். அவங்க அம்மா வந்து அவங்க தம்பி, தம்பி கூடயே போராடுற மாதிரி. ஏரிஸ் போரின் கடவுள் தானே. இது வாஸ் not okay. இது என்ன சாதாரண விஷயம் மாதிரி இல்லை அந்த கனவு. ஓகே, இது தம்பி அவங்க அம்மா ஹெல்ப் கேட்கறாங்க, அதுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன வந்து ஓகே, இந்த விஷயம் வந்து அந்த ஆன்சர் தேட போயிட்டு இருக்கான். அது வந்து சிட்டி ஆஃப் ஓகே அட்லாண்டிஸ், அட்லாண்டிஸ் தானே அது? தெரியல, அட்லாண்டிஸ் தானே? ஆமா. ஓ இவங்க யாருங்க? Kratos, it was a dream, nothing. இது கனவு. அது விட still the version you promised, wish you promised. Okay, ஏதோ ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு. இது வந்து கரெக்டான எந்த இடத்துல இருக்குதெல்லாம் எனக்கு வந்து God of War ghost of Spartan அப்படி அந்த இதுதான் அது. இது வந்து அந்த தம்பியை தான் காப்பாற்றணும். ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தலைவன் கேட்க மாட்டானே. தலைவா வா தலைவா தலைவா. ஓகே, அப்படியே கேமரா ஸ்லோவாக இருக்கே. ஆஹா, என்னடா இன்னும் ஆடி அதான் பார்த்தேன் இப்படி ஸ்லோவாக. சண்டை போடணும், சண்டை போடணும், வாங்கடி ஐயா, வாங்க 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 வாங்க. அண்ட் காய்ஸ், எத்தனை நாள் ஏன் வீடியோ வரலன்னா நமக்கு கோல்டு, அதனால வீடியோ வரல, படிச்சுக்கோங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வர ட்ரை பண்ணணும். இப்போ கூட கோல்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. சளி கோல்டு இருக்கு, அதனால கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இப்படிதான் இருக்கும். வாங்க வாங்க, வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்க வாங்க, வாங்கிட்டு போங்க. ஓகே, அட்லாண்டிஸ் வாங்க, அப்பா கடைசி படிச்சோம். ஏய் வாங்கடா. ஓகே, ஏய் ஐயோ, எஸ். ஓகே, ஏய் ஒன்சரா ஒன்சரா. ஓகே ஓகே ஓகேடா. ஆஹா, காய்ஸ் சொல்ல மாட்டேன் நம்ம கீப் இது இந்த விஷயம் நான் ஃபர்ஸ்டே ஆடிட்டேன். Because நம்ம கண்ட்ரோல்ஸ் என்னன்னு தெரியாது, கண்ட்ரோல்ஸ் தெரிஞ்சுக்கா ஆடினேன். இந்த எல்லாம் நான் கண்டுபிடிக்க இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. யூடியூப்லாம் போட்டேன், எங்கேயும் சொல்லலை அவன். அதனால இப்போதான் செட்டேன். இது மட்டும் தான் ஆடி இருக்கேன், இது அதுக்கு மேலே ஆடல. தெரிஞ்சோடனே ஓகே, இதான் இவங்ககிட்டே நான் செத்துட்டேன் தெரியுமா கைஸ், இவங்ககிட்டே because of controls தெரியாம செத்து விட்டேன். ரொம்ப ஸ்லோவாக இருக்குல்ல. ஓ, செட்டிங்ஸ் மாற்றிட்டேன். செட்டிங்ஸ் மாற்றிடலாமா? ஓகே. ஓ, மாற்ற முடியல. ஓகே, குவாலிட்டி வேணால் மாற்ற முடியுது. அது குவாலிட்டியும் மாற்ற பார்த்தேன், ஆனால் குவாலிட்டியே கொஞ்சம் குவாலிட்டி மாத்திரம் கொஞ்சம் ஹேங் ஆகுது. அதனால என்ன பண்ணுறது, நம்ம வந்து பிசி லைக் லேப்டாப் தான், நாளை கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அது அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பீஸ். ஓகே. ஆஹா, அடி அடே போலி. ஓகே, இதே காட்டுறாங்க. அங்கே பார். எனக்கு அந்த ஏதோ சொன்னா எனக்கு கேட்கல. ஓகே, அங்கே பார். ஏதோ வருகிறது, தலையை நீக்கின்றது. அது முன்னாடியே பார்த்தேன். ஓகே, இதுக்கு மேலே நான் ஆடல, ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு வேற நீ ஓ L2 block. Okay okay, இதுக்கு மேலே ஆடல because of எனக்கு அந்த எல்லா கண்ட்ரோல் தெரிஞ்சதுனால போதும், வீடியோ எடுக்க வந்து ஆரம்பிச்சுக்கலாம் சொல்லி விட்டுட்டேன். இதுக்கு மேலே சரி, ஓகே, அடி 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 அடி. ஓகே, ஓகே, போட்டாச்சு. வாங்கி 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 வாங்கி. ஏ தம்பி நானா ஏ இல்லை, அவன் அவனாடி அவனாடி அவ்வளோதான். இங்கே எழுந்திக்கிற வர்ற நான் திருப்பி வருது.
ஓ ஓகே ஓகே, திருப்பி வருதுல. அதான் பார்த்தேன். டோர், ஓ டோர் திறந்தாச்சு. சாரி, டோர் திறந்தாச்சு. இப்போ டோர் போகிறோம். ஓகே, கேம் அப்படி இருக்கா? இல்லை இது இல்லை தான் நான் கேம் இல்லை, கேம் அப்படி இருக்கா? லேப்டாப் அப்படி ஸ்லோவாக காட்டுதான்னு தெரியல. லாகிங் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு கைஸ். ஓகே, ஏதோ கேம் ஒர்க் ஆகுதா, அதோட சரி. வந்தாச்சு. நான் தண்ணி வந்துச்சு. ஏ பெட்டா, சரி, ஏ வருது, தண்ணி வருது. ஹோல்டிங் எல்லாம் 2 4. ஓகே. ஆ கைஸ், வாடா வாடா. ஏய் வாங்க. ஜிட்டாக் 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 டும் டும் ஜிட்டாக் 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 ஜும் ஜும். One day நான் தேவராடா, தள்ளிக்கோ தள்ளிக்கோ, நீ வெட்ட வெட்ட போறான்டா, வெட்டுக்கோ. ஏ அண்ணாத்த வாராண்டா, தள்ளிக்கோ தள்ளிக்கோ, வெட்ட வெட்ட போறான்டா, வெட்டிக்கோ. ஐயோ கம்மி கம்மி, சரி கம்மி. ஏ வேணா, இவனுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டாக் பண்ணுவோம். ஏய் குத்துற வாங்க. ஆஹா, ஆ hold. Okay, hold O in front of. ஓ என்ன சொல்லுச்சா? ஓகே, ஏழு ஹோல்ட் பண்ண ஒரு சார்ஜ். ஏய் எங்களை கூட தள்ளிட்டு அங்கே பாருங்க வந்துகிட்டே இருக்காங்க. இல்லை அவனை முடிச்சாங்க. அவன் முடிச்சாச்சு முடிச்சாச்சு, அவன் முடிச்சாச்சு. ஆ செம்மட்டடி, அடி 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 போலே. அவ்வளோதான். ஐயோ இப்போதான் பட்டாசு வெடிப்பாங்க. இப்போ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அடி இதுக்கே 18 வந்துச்சு. சண்டை போட்டு அதான் போயிட்டான். டைகர். ஓகே, கேம் அப்படி இல்லை, என் லேப்டாப் தான் அப்படி இருக்கு. ஆனால் பரவாயில்ல. இது மட்டும்தான் ஸ்டோரி. அந்த கிளிப்ஸ்லாம் வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா ஸ்பீடாக. இது நான் பார்த்துருக்கேன், இது நான் பார்த்துருக்கேன். நான் எடுக்கிறீங்களா? வெளில போயிட்டு இருக்கும்போது ஓ ஓகே ஓகே. ஆஹா ஓஹோ, என்னடா என்னது அது? ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் உலகத்தை காப்பாத்த வந்தவனே. ஏய் என்னடா? ஏய் ஜிச்சிக்கியா வெட்டிட்டான். ஏய் பின்னாடி பாடுறா, பின்னாடி பாடுறா, அட பின்னாடி பாடுறா, டேய் பின்னா, அடே அரே பெட்டா பெட்டு பின்னாடி பாரு. ஆச்சு போச்சு போச்சுன்னா போச்சு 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 போச்சு. அதுதான் என்னங்க வாயத்தை வெயிட் பண்ணு, வாயில குத்து. டேய், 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 இது பாரு பாரு பாரு. Oh, just miss, just miss, just miss. ஓரா L plus R is to roll. Oh, okay. I sorry. போடே. ஏ ரோல்டா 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 ரோல்டா. ஆ ஓகே ஓகே, கண்ட்ரோல். இந்த கண்ட்ரோல் என்னடா? ஏய் ஏய் குச்சி தம்பி, அவளதான் கொண்டா. ஏய் கொண்டா கொண்டா கொண்டா. அப்பா பயந்துட்டேன். என்னடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஏய் வாங்கடா வடா எம்மச்சி. ஓகே ஓகே, இதை அடிக்கிற பொழுது. ஏய் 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 கிழிச்ச பாரு துணியை, துணி கிழிச்ச போட்டா. வாங்க ஆமே வீடா டிஸ்டர்ப் பண்ணிக்கிறோம். ஏய் அடி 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 அடி. அவரு ஓ ஓகே போடு. ஓகே ரோலிங் நல்லா வருது. இப்போ இதை டிஸ்டர்ப் பண்ண. ஓகே இது இருக்கும். ஓகே போடு. இல்லை இங்க அடிக்கிற மாதிரி அப்படி அடி பண்ணிட்டு இந்த அடி திருப்பி ஆடுறேன், திருப்பி ஆடுறாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் காலி. சிக்கியா போடு போடு போடு. அதான் அதான் திருப்பி போடு திருப்பி போடு திருப்பி போடு திருப்பி போடு. அவள் தான் முடிச்சாங்க. ஏய் தள்ளுட்ட யாரு கிட்ட? ஏய் யாரா அந்த பையன்? ஏய் அடி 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 அடி. ஏய் வரானுங்க, இங்கடா வரீங்க, நில்லுங்கடா, தாண்டி போய்க்கிறோம்டா, அந்த மொண்டையை அடிக்கிறோம்டா. போ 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 டக்குனு போடா டக்குனு போடா டக்குனு போடா. ஐயோ குழி போடே. ஏய் வட்டா வட்டா வட்டா, போடா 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 புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. அடே ஏ பெட்டா கிளிக்க போறேன் காட்டா. ஆ சாரி, பாடுனா காப்பி ரைட் வந்துடும். என்ன பாடுறேன்னு தெரியாம நடுவில் இதெல்லாம் போட்டு பாடுறேன், கண்ணே வைக்க முடியாது. ஏய் க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணு. ஆ ஆமா பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணிட்டேன் பிளாக் பண்ணிட்டேன் நினைச்சேன்டா. இப்போ நான் என்ன பண்ணணும்? நடிக்கணும் தானே, அதானே கேம். ஏய் ஜம்ப்பு ஜம்ப்பு. ஏய் தெரியாதுடா. ஓ ஆமா ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க. சரி இது தெரியாம சார் பிளாக். ஆ ஓகே. ஆ சரி போடு போடு போடு. ஏய் அடி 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 அடி. ஓ ஓவா சி ஓ போயிட்டேன். போடு. ஏய் என்னடா அடிக்காம அது ஒன்று போயிடுச்சு, ஏதோ ஒன்று. ஓ ஓகே சார் பரவாயில்ல. ஏ வாங்க வாங்க வாங்க, எல்லாமே சலமே எல்லாருக்கும் சலமே. வாய தர அதெல்லாம் ஏத்து ஏத்து ஏத்துறா ஏத்து. அடி அடி அடி. ஐயோ ஆள்தான் 3 வாயில ஒரு வாய் கட்டு.
எப்படி சாப்பிடுவோம். என்னடா ஐயோ சரி, அப்பா இனிமே தப்பிச்சு ஓடா. என்னடா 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 அதுவே கரையை சேர்க்குது. அதுதான் தலையை உளுந்தான் உளுந்தானா உளுந்தான். அடடே தம்பி, ஏய் எந்தடா? ஐயோ ஐயோ அச்சச்சு அதுதான். ஆஹா செம்ம இது, செம்ம சீன். ஆஹா என்னடா ஏய் என்னடா ஏய் ஐயோ ஏக்கப்புறம் எதுவுமே வரமாட்டேங்குது. பிசி எதுவுமே வரமாட்டேங்குது. ஐயோ ஓகே பேர் தெரியுது நம்மளோட. ஓகே இப்போ வந்து நம்ம என்னோட ஸ்கில் என்னன்னு பார்ப்பீங்க இந்த கேம்ல. பட் நான் வச்சு அடிச்சது பார்த்தது இல்லையே பாருங்க. ஐயா ஓகே ஐயோ இல்லை இங்க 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 ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. வந்துட்டேன் வந்துட்டேன். அதுதான் இப்போ பிளாக். ஓகே சாரி பண்ணிட்டேன். என்னடா கல்லுக்குள்ளெல்லாம் போயிட்டு வருது கை. ஓகே ஏய் வந்துட்டேன். சரி ஜம்ப் இது. ஐயோ ஐயோ பிளாக் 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 பிளாக். கையை தூக்குறேன் இப்படி ஏஞ்சாலே பிளாக். அதுதான். எப்படா ஏதரா இந்தா வாங்கிக்கோ. வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ. வந்து இப்படி வாங்கிடியே. I like you. அப்படி அதுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவள். ஐயோ பிளாக் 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 பிளாக். முடிஞ்சாவா முடிஞ்சா போ, நீ கூட போராடிப்பா. ஏய் அடி முடிஞ்சா அடிப்பா அடிப்பா எல்லாம் முடியுதா அடிப்பா அடிப்பா. வந்து இப்ப அடிக்கிறப்பா. பாப்பா பாப்பா கிட்ட கிட்ட வாங்க செல்லமே கிட்ட வாங்க வாங்கிக்கோங்க வந்து அடி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சைலண்ட் அழகா வாங்குறீங்களே. வாங்க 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 நானும் சரி வாங்க. ஐயோ block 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 block. என்னடா போடா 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 போடா. அடி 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 அட்ரா. என்னடா பண்றான்? அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே அவ்வளோ பிளாக்கே அப்படின்னு தான். ஐயோ பரவாயில்ல, இப்போதைக்கு நம்மளுக்கு லைஃப் ஒரு அடி கூட வாங்கலை. அதோட நிறைய விஷயம், ஒரு நல்ல விஷயம். அட்ரா அவ்வளோதான். ஏய் என்னடா ஒரு அடி போச்சு. ஏய் மேலே வந்துக்குதுடா. அது வந்துச்சு. நான் அசால்ட்டா வந்துட்டேன். எல்லா அடி தரேன். அவ்வளோதான். அறிவில்ல அடிக்கிறேன்னு தெரியுது, அப்பயே மூஞ்சியை காட்டிட்டு இருக்க. ஓ ஐயோ பேரு.
பரவாயில்ல. ஏய் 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 ஆக்டோபஸே இரு, முடிக்காம விட மாட்டேன். வெயிட் பண்ணு, வரேன் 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 வரேன், உங்ககிட்ட தான் வரேன். ஏய் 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 இத்தா ஏய் இத்தா ஏய் இத்தா டும் டும் சிட்டா சிட்டா சிட்டா. அடா அடா அடா, ஐயோ ஐயா அடா. ஆஹா போடு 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 போடு. முடிச்சிட்டா முடிச்சிட்டா முடிச்சிட்டா. வா வா வா. நல்லா யாரே. ஐயோ போயிடுச்சு. சரி யாரும் இல்லை, வந்துருமாமா? அம்மா நல்லமே போயிடுச்சா? ஆ போயிடுச்சு. ஓகே, பயந்து ஓடிடுச்சு போல இருக்கு. ஓகே வந்துருச்சு. ஓகே தப்பா வந்திருக்கு. என்ன நான் பாக்குறேன், மேன் பாக்குறேன். ஆ சீ, இது என்ன இது? வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ. பிளாக் பிளாக் அடிக்கிறதுடா அடிக்கிறதுடா உடனே அடிக்கிறதா? பாருங்களேன், கண்டுபிடிச்சேன். What is sudden surprise. ஏய் அடிக்க வருதா அடிக்க வருதா அடிக்க வருதா அடிக்க வருதா. ஏய் பரவாயில்ல, எனக்கு அடி விழுந்துச்சா? இல்ல விழுகல. ஓ ஓ விழுகல. ஓகே பாரியம் பிளாக் அவ்வளவுதான். அதெல்லாம் யார் தெரியுமா? இதெல்லாம் ஏன் சப்ப ஐயோ ஏய் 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 கல்லா பாத்தீங்களா? உள்ள ஏதோ ரம்பம் மாதிரி வச்சிருக்கு. ரம்பம். ஐயோ சாரி, என்னடா வெட்ட முடியல. பிளாக். பரவாயில்ல, இதெல்லாம் ஸ்பீடா இருக்குங்க. பரவாயில்ல, என் கம்ப்யூட்டர் என் லேப்டாப் நினைச்சு அதிகம் இருக்கு. இதெல்லாம் நல்லா ஸ்பீடா இருக்கு. கம்மி பிளாக் கரோ பிளாக்டா. ஐயோ அது எல்லு இல்லை எல்லு இல்லை எல்லு இல்லை. ஐயோ ஓகே ஏன் அப்படி சொல்லிட்டு? ஓகே அடி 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 திருப்பி அடி திருப்பி திருப்பி அடிப்பா அடிப்பா. அவன் பிளாக். அது வாயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரம்பம் மாதிரி இருக்கும். ரம்பம் மரம் வெட்டுவாங்க, அது பேர் ரம்பம் பண்ண முடியாது. திருப்பி பிளாக். ஐயோ உனக்கு இதை முடிக்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. போடு வா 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 வா. திருப்பி இங்கே நிக்கிறேன். ஏய் கழுத்துல வந்து விழுது பாத்தீங்களா? நீங்க அதை பாத்தீங்களா? உங்களுக்கு அம்மா பிடிக்கனா லைக் போடுங்க, உங்க அப்பா பிடிக்கலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சரியா? ஐயோ ஐயோ அந்த பூச்சிக்கே பிடிக்கல பாருங்க. சொன்ன உடனே வந்து என்னை வந்து கொல்ல பாருங்க. போடு ஏய் மேன் அங்க அங்க.
தம்பி நில்லுப்பா, கட்டிட்டு அவ்வளவுதான். பத்தியா முடிச்ச பத்தியா வாழையே. ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, அட்டாக் பண்ணுமா என்ன? ஏய் உன் ஆளே அடிக்கிற. அடே ஏய் பெட்டு, நல்ல வேலை எல்லாத்தையும் கையெடுத்திருப்பேன் ஓடலான்னு. இல்லை இதை முடிச்சுட்டு வந்துடலாம். And Kratos is anti villain. எல்லாருக்கும் தெரியும்ல, ஆன்டி வில்லன் அப்படின்லாம் தெரியாதவங்களுக்கு யாருமே இல்லை. வில்லனா இல்ல, வில்லாதி வில்லன். வில்லாதி வில்லன் வந்து ஜியூஸ் வந்து கடைசியில தானே வரும். எஸ், கடைசியில தான் வரும். ஆனா இது வந்து இப்போ ஏரிஸ் கடுகு கொண்டாச்சு. இப்போ யாருக்கு எனக்கு புரியல. ஓகே ஓகே, ஏரிஸ் வந்து என்ன சாப்டர்னு தெரியலடா. ஓகே, ஆமா சீக்கிரம் அடிமா. அப்பா அடிச்சுடா பயங்கரம். ஏ ஜம்ப் பண்றா ஜம்ப் பண்றா ஜம்ப் பண்றா ஜம்ப் பண்ணியா. அப்படிதான் அப்படிதான், அழகா அழகா அப்படியே ஒரு போடு போடு. அங்க இல்ல, இந்த பக்கம். யா இந்த பக்கம் போடுற. ஏய் அப்படிதான். ஓ சாரி, நானும் தப்பா பேசிட்டு. ஓ ஓ இந்த மாதிரி நல்ல வேலை பக்கத்துல இல்லை. ஓகே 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 ஓகேடா, சுத்துதுடா. எஸ் எக்ஸ். ஓ அங்க போய் போடுமா, அங்க போடுமா. Okay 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 okay, X ரெண்டு எக்ஸ் தான் கண்டிப்பா. ஓகே ஆ ஓகே, இப்போ நான் அப்படி போனோம் அவ்வளோதானே. இப்போ பாருங்க எப்படி ஜம்முன்னு போறேன். ஏய் ஏறா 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 ஏறா, டக்குனு போறா, டக்குனு போ, டக்குனு போ. ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ போடு. ப்ளஸ் ஓகே, ரிப்பீட்லி ரிப்பீட்டா அது அங்கிட்டே இருக்க சொல்லுது. ஓகே, இப்போ பாரு எப்படி கலக்கிறான்னு பாரு. அவன் முடிக்க போறோம்னு நினைக்கிறேன். முட்டி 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 முடி, ஐயோ முடி வந்துட்டான்டா முடி. ஏய் போ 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 போ. ஓ முடி முடிக்க போறேங்க. ஓகே அடி பா. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம இது விளாட்றேன். காட் ஆஃப் வாரே ஃபர்ஸ்ட் டைமா ஆடுறேன். அதனால தான் கொஞ்சம் நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. அமுக்கிட்டல. ஆ போடு பா. ஆட ஏறு. ஓ ஓ ஓ அமிக்கிட்ட அமிக்கிட்ட அமிக்கிட்ட. ஓ ஓ பா.
ஐயோ, ஆஹா, என்ன சொல்றதுன்னு இல்லை, நல்லா இருக்கு எனக்கு, ஜாலியா இருக்கு. ஆஹா ஆஹா, ஓஹோ, ஓ ஓ, பாட்டு பட்டு என்னாச்சுன்னா, ஓ ஓகே ஓகே ஓகே, ஐ ஜிகால், அவ்வளவுதாங்க முடிஞ்சிச்சு. என்னடா, ஓ நல்லா இதான் கூட நினைச்சேன். அப்பா, ஓ ஜாப் கீழே இருக்கு, அந்த சதையை மட்டும் தனியா எடுத்துட்டாங்க. கத்துற இன்னும் வாடி வாங்க வாங்க வாங்க. பாத்தீங்களா கைஸ், பயந்து ஓடி போயிடுச்சு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓகே, ஐயோ இல்லை இல்லை இல்லை, ஆ ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். ஆ ஓகே, ஆ ஏறு சூப்பர். ஏ இல்லை இல்லை இல்லை, ஏன் வழி. ஆ பாத்தீங்களா கைஸ், கண்டுபிடிச்சேன். அது ஏற்கனவே நான் பார்த்து வச்சிருந்த வீடியோ. அழகா என்னாச்சுன்னு தெரியுது. ஓகே, இதுக்கு மேல சரி, நான் சீரியஸா சொல்றேன், இதுக்கு மேல தெரியாது. ஏய் என்னடா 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 பண்ணுவோம்? ஓ ஓ ப்ளீஸ், ஓ ஓ ஓப்பன். ஓகே, ஏதோ கிடச்சிருக்கு. ஓகே ஹெல்த், இது இன்னும் எல்லாம் இன்னும் நாலு கலெக்ட் பண்ணா ஹெல்த். ஓகே, ஹெல்த் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தரவா? ஓகே ஓகே, ஓட போல் என்ன முடியல, எப்படி போகணும்? குதிக்கிறோம். ஏய் ஏய் இப்போ ஏய் அந்த பாக்ஸ்ல குதிச்சு போன வச்சு அங்க போகலாம்னு குதிச்சுட்டேன். ஓ பரவாயில்ல, எப்படியா கண்டுபிடிச்சிட்டேன், இந்த கயிறுல தான் போனேன். ஓகே, எனக்கு யோசனையே இல்லைங்க கயிறுல. Swim to round. Okay, plus square to okay, square வந்து டவுனு, ரெக்டாங்கிள் வந்து அப்பு. ஓகே ஆர், ஓகே ஓகே ஆர்னா, ஓ ஓகே ஆர்னா இது. ஓகே, ஓய்யோ, ஓகே. ஏய் இது இதெல்லாம் இல்லை, இது இல்லையோ, இந்த ஆக்சிஜன் லெவல் இப்படி இப்படின்னு வச்சிருப்பாங்க. இல்லை இல்லை போல இருக்கு. ஏ வந்து ஓகே, எக்ஸ் மேலே. ஏய் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி, நீங்க செக் பண்ணி, ஏன்னா பார்த்தாலே தெரியும். நான் தனி மரமா அடிக்குது. ஓகே, அவ்வளோதான் வீடியோ. Thanks for வாட்சிங் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்ட் போடணும்னு நினச்சிங்கன்னா பார்ட் 2 என்ன கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு லைக் பண்ணீங்கன்னாலும் போதும், பார்ட் 2 வரும். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, ஜாலியாக பார்ட் 2 போடுறேன். ஓகே, thanks for வாட்சிங். Bye bye, see you, take care.